ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சோயா வத்தலை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி செய்யலாம். எப்போவுமே ஒரே மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சிருந்தா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சோயாவை நம்ம எப்போவுமே காரமாக செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஸ்வீட்டாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நல்லா எவ்வளோ தேவையான அளவுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் சோயா எடுத்துக்கலாம். நல்லா ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு நல்லா சூடு பண்ணுங்கள். தண்ணி நல்லா சூடான உடனே இந்த சோயா வத்தலை அப்படியே போட்டுக்கோங்க. இந்த தண்ணியில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ண அப்புறமா இதை அப்படியே நம்ம மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். ஜஸ்ட்டு லைட்டாக வந்து கொஞ்சமாக உப்பு வந்து ஒரு சிட்டிக்கு அளவுக்கு மட்டும் சேருங்க, அதிகமாக சேர்க்காதீங்க. எப்போவுமே ஸ்வீட் ஐட்டம்ஸ் செய்யும் போது நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து செஞ்சோம்னா அந்த டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கும். கொஞ்சமானா இப்போ ஒரு ஒரு சிட்டிக்கு மட்டும் வந்து நம்ம போடணும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து இந்த வத்தல் முழுசாக வே இப்போ நமக்கு நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகும் இல்லைங்களா? சுடுதண்ணியில் போட்டு நம்ம அப்படியே வச்சுருவோம். இதை ஜஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க வச்சோம்னா இது நல்லா வெந்துடும். வெந்த அப்புறமா இது அப்படியே இருக்கட்டும். இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த தண்ணியை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாம். ஒருவேளை அதிகமாக தண்ணி வச்சிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி வைங்க. ஒருவேளை அதிகமாக இருந்தால் இந்த இடத்துல பாதி தண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், வத்தல் நல்லா வெந்துருச்சு, நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. இப்போ இதை அப்படியே கலந்து கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கலாம். நான் கொஞ்சமான தண்ணி தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து அதிகமான தண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பாதியை ரிமூவ் பண்ணிவிடுங்க. நான் இதுலேருந்து கொஞ்சம் தண்ணியை எடுத்துடுறேன். ஃபஸ்ட் டைம் செய்யும் போது நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து தண்ணி வைங்க. இப்போ இதில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து இப்போ இதை கொதிக்க வைக்கலாம். இதை நல்லா கொதிக்கட்டும். மூடி போட்டு கொஞ்ச நேரம் வச்சோம்னா இந்த தண்ணிக்குள்ளே இருந்து அந்த சர்க்கரை வந்து சோயா வத்தலோட உள்ளுக்குள்ளே வந்து போகும். நம்ம எப்படி இப்போ ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செய்யும் போது அதுக்குள்ளே வந்து நம்ம இப்போ ரசகுல்லாவாக இருந்தாலும் சரி, குலாப் ஜாமுனாக இருந்தாலும் சரி, அதுக்குள்ளே வந்து அந்த ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால் அந்த சா அதனால தான் விரும்பி சாப்பிடுவோம். அந்த மாதிரி இதுக்குள்ளே வந்து அந்த ஸ்வீட்னஸ் போகும். அதுக்கப்புறமா இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த தண்ணி முழுசாக வந்து அப்படியே இதில் கொதித்து கொதித்து அந்த தண்ணி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ட்ரை ஆகணும். இப்போ நல்லா காஞ்சி இந்த தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து இழுத்துக்கும். இந்த வத்தல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இழுக்கும் போது அதுக்குள்ளே வந்து நமக்கு நல்லா அந்த ஸ்வீட்னஸ் வந்து இறங்கிடும். பாருங்கள், இப்போ சுத்தமாக வந்து தண்ணி வந்து லைட்டாக தான் இருக்குது. இப்போ அப்படியே கலந்து கலந்து கொஞ்ச நேரம் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். இதில் அந்த வாசனைக்காக உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்க்கலாம், இல்லைன்னா சோம்பு பவுடர் வேணால் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக ஸ்வீட்னஸ்க்கு சே செய்யும் போது என்ன பவுடர் சேர்ப்பீங்களோ அதையே சேர்த்துக்கோங்க. நான் இங்கே ஏலக்காய் பவுடர், மிளகு பவுடர் கொஞ்சம் சேர்க்குறேன். ஏன்னா நான் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செய்யும்போது இந்த பூரணம்லாம் செய்யும்போது கூட மிளகு பவுடர் போட்டு தான் செய்வேன். அந்த மாதிரி இதில் கொஞ்சம் மிளகு ப்ளஸ் ஏலக்காய் பவுடர். இப்போ நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு மிளகு இருக்குன்னா அதில் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு எலைசி வந்து நம்ம வந்து கிரைண்டிங் பண்ணி வச்சுருவேன். இந்த டீ எல்லாம் பண்ணும்போது யூஸ் பண்ணுறதுக்கு. அதை வந்து கொஞ்சமாக இதில் சேர்த்துருக்கேன். இந்த பவுடரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம அப்படியே வந்து கலந்து விட்டோம்னா இது நல்லா சாஃப்டாகிடும். சோயா வத்தலை எப்போவும் ஒரே மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டக்குன்னு வந்து வீட்டுக்கு யாராவது ஒரு கெஸ்ட் வராங்க, ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்களுக்குமே கொஞ்சம் நல்லா கண்டிப்பாக ஷாக்கிங்காக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் புதுசாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இது நீங்கள் எடுத்து இப்படி அழுத்தி பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ வந்து சாஃப்டாக இருக்குதுன்னு சொல்லி. நல்லா உள்ளுக்குள்ளே ஜூஸியாகவும் வெளியில் வந்து இந்த மாதிரி நல்ல கிறிஸ்பியான ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸாகவும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு ஒரு டெசர்ட் செய்யணும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் சர்க்கரையும் நமக்கு சோயாவும் இருந்தால் போதும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதுக்கப்புறம் நம்ம வந்து தமிழ் வழி ஒரியா எப்படி பேசுகிறதுன்னு சொல்லி கற்றுக்கலாம். எல்லா வீடியோஸ்லேயும் நான் வந்து இப்போ வர வீடியோஸ்லாம் சொல்லிகிட்ருக்கேன். தமிழ் வழி ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீடியோ முடிச்சுட்டு வீடியோ ஃபா அதுக்கப்புறமா ரெசிபி பார்த்த அப்புறமா நம்ம வந்து இதில் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம், என்னென்ன பேசிக்கான வேர்ட்ஸு நம்ம எது எது வந்து நம்ம சமைக்கிறதுக்கு, காய வைக்கிறதுக்கு, வறுக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே போல் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள், இல்லைனா இங்கேருந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஒரியா லாங்குவேஜ் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் பார்க்கலாம். அப்படி இல்லை வேண்டாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா இங்கேருந்து நீங்கள் வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாம். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம். ஃபஸ்ட்டில் தமிழில் எப்படி பேச தமிழில் எப்படி சொல்லுவாங்கன்றதை நான் தமிழில் வந்து சொல்லிவிட்டு அதுக்கு அதுக்கு கரெக்டாக பக்கத்தில் வந்து நான் ஒரியாவில் எப்படின்னு சொல்கிறேன். அதுக்கேற்ற வேர்ட்ஸை வந்து நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பு மேலே வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கு கொட்டை கொரை சுள்ளி உப்பரு ரொக்கிதவா இல்லைன்னா கேஸ் உப்பரு ரொக்கிதவா அப்படின்னு சொல்கிறது. பானி ଟିକେ ଦେଇକି ଗରମ କରିବା அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி சூடு பண்ணலாம். இப் தண்ணி சூடான அப்புறமா இதில் சோயா வத்தலை சேர்த்துக்கலாம் அப்படின்றதுக்கு பானி கரம் ஹெல்லா போரே சோயா பொடி யாதிர பொக்கைதவா. ஒடியாவில் வந்து சோயாவுக்கு இந்த மில்க் மேக்கருக்கு சோயா பொடின்னு சொல்லி சொல்லுவாங்க. யாக்கு பாந்து கொறிக்கு புட்டைவாக்கு தப்பா அப்படின்னா இதை மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு பொல்லக்கி புட்டிகொல்லணி.
ଭଲକି ଫୁଟିଲା ପରେ ଆମେ ଏଇଟା ସିଝିଲା କି ନାହିଁ ଦେଖିଦେବା அப்படின்னா நல்லா வெந்த அப்புறமா இது வெந்துருச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது நல்லா கொதிச்ச அப்புறமா வெந்துருச்சா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ இதை நல்லா கலந்து இதில் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம் அப்படின்றதுக்கு ଭଲକି ମିଶେଇ ଦେଇକି ଏଥିରେ ଟିକେ ଚିନି ପକାଇଦେବା அப்படின்னு சொல்லலாம். ஒரு வேளை தண்ணி அதிகமாக இருந்தால் இதை பாதியை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு କାଳେ ପାଣି ଅଧିକା ଥିଲେ ଅଧେ ଏଥିରୁ କାଢ଼ିଦେବା அப்படின்னு சொல்லலாம். இப்போ சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ଚିନି ପକେଇକି ମିଶେଇଦେବା அப்படின்னு சொல்லலாம். இது நல்லா கொஞ்ச நேரம் இந்த சர்க்கரையிலேயே மிக்ஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ଏଇଟା ଭଲକି ଟିକେ ସମୟ ଚିନି ପାଣିରେ ମିଶିଯାଉ, ତାପରେ ଆମେ ଏଥିରେ ପକାଇବା அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இதில் நம்ம இன்னொரு பொருள் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிடுச்சு அப்படின்றதுக்கு এটা ଭଲକି ହେଇଗଲାଣି அப்படின்னா நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு ଭଲକି ହେଇଗଲାଣି அப்படின்னு சொல்லலாம். இப்போ இது நல்லா ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு இதை ଆଉ ଟିକେ ଅଛି ହେଇଗଲାଣି அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதில் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ଏଥିରେ ଅଳେଇଚ ଗୁଣ୍ଡ ପକାଇଦେବା அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மிளகுக்கு மொரிச்சோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏலக்காய்க்கு ஒலைச்சோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மோஸ்ட்லி வந்து ஒடிஷாவில் நம்ம ஏலக்காய் பவுடர் சேர்க்குற இடத்துலலாம் மிளகு வந்து சேர்ப்பாங்க. ஜஸ்ட்டு டீயாக இருந்தாலும் சரி, இல்லை தேங்காய் பூரணம், கடலைப்பருப்பு பூரணம், இதிலெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காய் துருவலோடு சேர்த்து ஏலக்காய் பவுடர் ப்ளஸ் மிளகு பவுடருமே சேர்ப்பாங்க. அந்த வாசனையும் சரி டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஏலக்காய் ஏலக்காய் பவுடர் வந்து கூட சேர்த்து மிளகும் இப்போ சேர்த்துக்கலாம் பவுடர். இல்லைன்னா நீங்கள் வெறும் வந்து ஏலக்காய் பவுடர் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு ଏଇଟା ଏବେ ହେଇଗଲାଣି. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.